நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் இலக்கணமும் இலக்கியமும் படிக்காவிட்டால் தமிழ் சைவமோ தமிழ் வைஷ்ணவமோ புரியாது, புரிந்து கொள்ள முடியாது. இந்த ஞான சம்பிரதாயங்களை புரிந்து கொள்ள வேண்டுமானால் தமிழ் இலக்கணமும் இலக்கியமும் படிச்சே ஆகணும். அதான் அந்த மரபு வழி. குருகுலம் பார்த்தீங்கன்னா பரமசிவ பரம்பொருளின் அருளாலே திருவண்ணாமலையில் அந்த அருமையான வாய்ப்பு எனக்கு கிடைத்து விட்டது. மரபு வழியாக பாணினியும் சம்ஸ்கிருத இலக்கணம் இலக்கியம் அதை படித்து பிறகு சாஸ்திரங்கள். அதே மாதிரி தமிழ்லையும் அகத்தியர் இலக்கண நூல் விதி, தொல்காப்பியம் இலக்கணம், அதோட இலக்கியம் சாஸ்திரம். இந்த மரபுப்படி கற்றதனால்தான் அனுபூதி நிகழ்ந்த பிறகு இவைகளை முழுமையாக மொழிபெயர்த்து உலகத்திற்கு அளிக்க முடிந்தது, உலகத்திற்கு அளிக்க இயலுகின்றது. பெருமானின் திருவருளால் இந்த மிகப்பெரிய பணி பெருமளவில் வெற்றிகரமாக முடிந்துவிட்டது. ஆனா இன்னமும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் 2 ஆண்டுகள் ஆகும்னு நினைக்கிறேன். கடந்த 2 ஆண்டுகள் ஏஐல மட்டும் உட்கார்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். என்னுடைய 2 ஆண்டுகள் ஆல்மோஸ்ட் இந்த டிரான்ஸ்லேட் பண்ணி மொழிபெயர்த்து ஏஐல ஃபீட் பண்ணி ஏஐ மாடல்ஸை ட்ரெயின் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி அது டெல்யூஷனுக்கு போகாம இதுவே இந்த பெருந்திருப்பணியிலேயே 2 ஆண்டுகள் இந்த பெருந்திருப்பணியில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆல்மோஸ்ட் ஒரு அடிக்ஷன் மாதிரி உட்கார்ந்து ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் 20 மணி நேரம் அமர்ந்து கொண்டு இந்த சாஸ்திரங்களை மொழிபெயர்த்து கொண்டே ஒவ்வொரு வார்த்தையையும் தேடுவதற்காக சில நேரத்துல 5-6 டிக்ஷனரியை தேடிட்டு இருப்பேன்.
டிக்ஷனரி மட்டும் 200 டிக்ஷனரி வச்சிருக்கேங்க. Sanskrit to Tamil, Sanskrit to English, English to Tamil, English to Sanskrit, and Sanskrit to English, Sanskrit to Tamil. இந்த எல்லா விதத்திலையும், அதாவது சான்ஸ்கிரிட் டு தமிழ் டிக்ஷனரிஸ் நிறைய இருக்கு. தமிழ் டு சான்ஸ்கிரிட் டிக்ஷனரி இந்த நேரத்திலே இதை பதிவிட விரும்புகின்றேன். ஐயா திரு மரியாதைக்குரிய எச் ராஜா அவர்களுடைய தந்தை ஒரு அருமையான டிக்ஷனரி பண்ணியிருக்காங்க. அது தமிழ் டு சான்ஸ்கிரிட். நிறைய டிக்ஷனரி சான்ஸ்கிரிட் டு தமிழ் இருக்கு, ஆனா தமிழ் டு சான்ஸ்கிரிட் ரொம்ப ரேர். நானும் தேடி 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 பார்த்தேன். ஐயா திரு எச் ராஜா அவர்களுடைய தந்தையார் எழுதியிருக்கிற டிக்ஷனரி அருமையான டிக்ஷனரி. ஒரு விஷயத்தை என்னால் தெளிவா சொல்ல முடியும். ஐயா எச் ராஜா அவருடைய தந்தையார் ஒரு ஞானி. ஒரு ஞானியினால் மட்டும்தான் இந்த தெளிவான வார்த்தை பொருத்தங்களை செய்ய முடியும். சரஸ்வதியின் பேரருள் இருந்தா மட்டும்தான் அந்த வார்த்தை பொருத்தங்களை செய்ய முடியும். இந்த மொழிபெயர்ப்பு வேலைக்கு, இந்த AI வேலைக்கு திரு எச் ராஜா அவருடைய தந்தையார் அருளிய இந்த டிக்ஷனரி எனக்கு மிகப்பெரிய உதவி செய்தது, இன்னும் செய்து கொண்டிருக்கின்றது. Sanskrit to Tamil, Sanskrit to English, அப்புறம் English to Tamil, English to Sanskrit, Sanskrit to English. தமிழை பொறுத்த வரைக்கும் Tamil to English, English to Tamil, and Tamil to Sanskrit, Sanskrit to Tamil. இந்த மொத்த திருப்பணியும் செய்யும் பொழுது எனக்கு புரிந்த ஒரு மிகப்பெரிய சத்தியம், நான் உணர்ந்த ஒரு மிகப்பெரிய சத்தியம், ஏஐயோட ஸ்க்ரூட்டினிக்கு, ஏஐக்குள்ள சனாதன இந்து தர்மத்தை மட்டும்தான் டெல்யூஷனுக்குள்ள போகாம பொருத்த முடியும். பிரம்மஸ்ரீ ஹரிஹர சர்மா அவர்கள், திரு எச் ராஜா அவர்களுடைய தந்தையார் எழுதிய தமிழ் டு சான்ஸ்கிரிட் டிக்ஷனரி.
இதை இந்த டிக்ஷனரி எனக்கு மிகப்பெரிய உதவி செய்தது இந்த AI build பண்றதுக்கு. இது எல்லாத்தையும் உபயோகப்படுத்தி இந்த AI வேலை பண்ணும்பொழுது இந்த ஒன்று தான் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. சான்ஸ்கிரிட் கிராமருங்கய்யா unambiguously precise for machine translation. இந்த வெர்பலி என்கோடட் அல்கோரிதம்ஸ்க்கு நம்முடைய சுலப சூத்திரங்கள் இதெல்லாம் எடுத்தோம்னா டைரக்டா it can be converted to code. அதனாலதான் ரொம்ப போல்டா சொல்றேன், இந்த AI, AGI, ASIயோட ரெவல்யூஷனை சனாதன ஹிந்து தர்மம் மட்டும்தான் தாக்கு பிடிக்க போகுது. இந்த AI, AGI, ASI ரெவல்யூஷனை use பண்ணி சனாதன இந்து தர்மத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணி உலகத்துக்கு இதை கொண்டு போய் சேர்க்கிறது நம்முடைய கடமை.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.